உங்க அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாரு. படுக்க உனக்கு ஆசையா இருந்தா எங்கே போய் படுப்பா. பெரிய மனுஷங்க விளையாட்டு வந்தார், இப்படி பதவியை வாங்கினார், முட்டி போட்டால் தவழ்ந்து வந்தார். உங்க தாத்தா மட்டும் என்ன போட்டார்? முட்டையா போட்டார். அவர் என்ன பண்ணார்? அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் தாத்தா காட்டணும். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ யார்கிட்டயோ ஓட்டு கேட்கிற, நான் என் ஆத்தால பண்ற ஓட்டு கேட்கிறேன். என்னை பெற்ற தாய் இருந்துட்டு என் உடன் பிறந்த அக்கா தங்கச்சிட்டு ஓட்டு கேட்கிறேன். எனக்கு இருக்கிற உரிமை எவனுக்கு இருக்காது. ஏன்னா நீ பட்டி எடுத்து பாரு. ஐயா பயில்வான் ரங்கநாதன் சொல்றாரு, நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம், ஒரு கணக்கெடுத்தோம். இந்தியாவில் எந்த அரசியல் தலைவர் அதிகமாக மக்கள் பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார் என்று கணக்கெடுக்கும் போது அதில் முதல் இடத்துல சீமான். இது இந்தியாவில் எந்த அரசியல் தலைவன் அதிகமாக ஊடகத்தை சந்தித்து பேசியிருக்கிறார், அதுலேயும் சீமான். ஏன் மற்றவர்கள் சந்திக்கிறதில்ல? இப்ப நம்ம ஒண்ணு கேட்போம், இந்த மூணு கட்சியும் கேட்போம், திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா, இந்த கட்சிகளை கேட்போம். நீங்கள் கடந்த கால ஆட்சியில் செய்த சாதனைகளை மக்களின் நலம் சார்ந்து அவர்கள் கொண்டு வந்து நான் திட்டங்களை சட்டங்களை முன் சொல்லி ஓட்டு கேட்க தயாரா இருக்கீங்களா? தம்பி உதயநிதி வருவார். எப்படி முதலமைச்சரான பத்தியில மோடியை கண்டா படுத்துருவார், அமித்ஷா கண்டா படுத்துருவார், அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார். அவர் படுக்கிறதுலேயே குறியது பாருங்க. ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவர், ஒரு அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாரு. படுக்க உனக்கு ஆசையா இருந்தா எங்கே போய் படுப்பா. பெரிய மனுஷங்க விளையாட்டு இதுல இது குறுக்க ஒரு கோடி வேற ஆவுன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு வர. செங்கலை வச்சது எங்கதான், நீ ஏமாந்துடாத. இந்த மாதிரி முத முதல்ல அந்த செங்கலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? எங்க ஐயா அன்புமணி, மருத்துவத்துறை அமைச்சராக இருக்கும்போது. அப்ப இந்தியாவை ஆண்டது யாரு? காங்கிரஸ். அப்ப அந்த ஆட்சியில் கூட இருந்தது யாரு? திமுக. எங்க ஐயா அன்புமணி வந்து செங்கலை வைக்கும்போது அடிக்கல் நாட்டும்போது கூட திமுக போச்சா? போல போச்சு. வச்சது யாரு கல்ல? இவங்க தான். அந்த கல்லை தீப்பி ஒரு தடவை எடுத்து ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தோன்னு வைக்கிறார். இது எப்படி தெரியுமில்ல? எப்படி தெரியுமில்ல? மரம் நடு விழா, அரசு விழா. அந்த விழாவில் அமைச்சர் வந்துட்டாரு. நடனம் மரத்தை நடங்கும்போது இந்த இடத்துல நடப்போறார். நடப்போம்போது அங்க கூட இருந்த அதிகாரிகள் வேணாம் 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 வேணாம், இங்கே நடுங்க. ஏன் 15 வருஷமா அங்கதான் ஏன் நட்டுக்கிட்டு இருந்தான்? உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அதே இடத்துல நடுவாங்க. அது வளர்ந்தா வளரலையா?
நம்ம ஆளு எப்படின்னு பாரு, அம்மையார் ஜெயலலிதா 69வது பிறந்த நாளைக்கு 69 லட்சம் மரக்கன்றுகளை நடுவது அப்படின்னு. ஒரு கன்று நடல, முழு பக்கத்தால மரம் மரமா போட்டு 69 லட்சம் மரம்னு போட்டு ஆள்ல நடுவாங்க, தரையில நடமாட்டாங்க. புரியுதா? இதுதான் இவங்க கோட்பாடு, கொள்கைகள், இவங்க நிர்வாக முறை. அந்த மாதிரி அந்த நட்ட கல்லு தான் அது. அதை தூக்கிட்டே திருவாப்பி பாருங்க. முட்டி போட்டார் தவழ்ந்து வந்தார், இப்படி பதவியை வாங்கினார், முட்டி போட்டால் தவழ்ந்து வந்தார். உங்க தாத்தா மட்டும் என்ன போட்டார்? முட்டையா போட்டார். அவர் என்ன பண்ணார்? பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை உருவாக்கிய கட்சி. அவருக்கு கோட்பாடு கொள்கை இருந்து ஒரு கெடுவாய்ப்பு தமிழ் பேரினத்திற்கு. இவர்களைப் போல 10 ஆண்டு 15 ஆண்டு ஆளுகிற வாய்ப்பு அந்த மகனுக்கு இருந்திருந்தால் இந்த நாடு எவ்வளவோ உயரத்திற்கு வளர்ந்திருக்கும். ஒரு கெடுவாய்ப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு 49ல தொடங்கி 67 ஆட்சியை பிடிச்சு 1.5 ஆண்டுகளை இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கொடும் துயரம். ஐயா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சியில ஒரே ஒரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வருது, பொதுப்பணித்துறை அமைச்சர் மேல. யாரா இருக்குன்னு நீ நினைக்கிற? சேம் அண்ணா இறந்துட்டாரு, யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோ அவர் கையிலேயே நாடும் அதிகாரம் போயிடுச்சு, நாடு நாசமா போயிடுச்சு. That's all your honour. இவ்வளவுதான், இவ்வளவுதான் நடந்தது டாக்டர், இவ்வளவுதான். இது என்ன பண்ணுவ நீ? கொடுமை. அண்ணா வரைக்கும் சரியா இருந்தது. மதுவை விற்று வருகிற காசு குஷ்டரோகி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம் என்று தூக்கி போட்டவர் பேரறிஞர் அண்ணா. இன்னைக்கு குஷ்டரோகி கையில் இருக்க வெண்ணெயை விழுந்து விழுந்து நக்கிக் கொண்டிருப்பவர்கள் அந்த பெருமகனார் பேரை சொல்லி ஆட்சி செய்கிறவர்கள் தான். கொடுமை. ஒரு அமைச்சர், நிதியமைச்சர் படிக்கிறாங்க சட்டசபையில, 45,000 கோடிக்கு விற்கிற டாஸ்மாக்கை 50,000 கோடியாக உயர்த்துவதற்கு நாங்கள் திட்டங்கள் தீட்டியுள்ளோம் அப்படின்னு. எப்படி 40,000 பேரை தாலி எடுத்துருக்கோம், அதான் 50,000 பேரை ஆக்குறதுக்கே முயற்சிக்கிறோம். என்ன பொருளாதார மேதைகள் வல்லுநர்கள் கூடியிருக்கிற திட்டம்? பாலின் சந்தை மதிப்பு 9 லட்சம் கோடி. வாங்க ஓடி ஆவின் பால் விற்கிறாய், ஆ எங்க பதிலங்க? எத்தனை முறை கேட்கிறேன். மாட்டு பால் விற்கிற அரசு, மாடங்க மாடங்க. ஒரு காலம் வரும், நான் மாடு வளர்ப்பேன் அரசு பணி, ஆடு வளர்ப்பேன் அரசு பணி, மீன் பிடிப்பேன் நானே பிடிப்பேன். என்னை எவன் தொடரான்னு பார்க்கிறேன் சிங்கள. நான் மீன்பிடி அந்த வேலையை அரசு பணியா மாற்றி என் மக்களுக்கு நானே படகு படகு நான் வாங்கி கொடுப்பேன். 1 கோடியா, இந்த 2 கோடி வருதா, 3 கோடியா, போ மீனை பிடிச்சி நீ என்ன சம்பளத்தை வாங்கிக்கோ, என்ன வேணும் போ, நீ போ. மீன் பிடிக்கிற சந்தை வாழ்விடத்துல கட்டி கொடுப்பேன். இந்த மாதிரி தூக்கி அங்கே கொண்டு போ, இங்கே போ, சீக்கிரம் கொண்டே வருவேன். ஏன்? என் 4வது தாய்க்குடி பரதவர்கள். நீ மீன் பிடிக்கிறதுனால காரண பேர் மீனவங்கிற அவன் குடிப்பெயர் பரதவன். ஆதி குடி நான் குறவன், 2வது குடி நான் கோன், 3வது குடி நான் வேளாளன், 4வது குடி பரதவன். இதான் என் தாய்க்குடி. இதுல தான் உலகம். ஓ, இவங்க கேட்டு பார்த்துக்க, ஆய்வு செஞ்சு பார்த்துக்க. எல்லா பயிலும் எங்கிலிருந்து வந்தோம் தான். நான் வேளாண்மை எப்படி அரசு பணியா மாற்றுவனோ அப்படி மீன் பிடித்தலே அரசு பணியா மாற்றுவேன். நானே மருதம் அங்காடி, குறிஞ்சி அங்காடி, நெய்தல் அங்காடின்னு போட்டு கடையை போட்டு நானே விற்பேன். படித்தவர்கள் வேலை. நீ இந்த ஸ்மார்ட் ஹவுஸ் ஸ்விக்கி இதெல்லாம் போடுறீல, அது மாதிரி தம்பி தம்பி சொல்லுங்கம்மா, வணக்கம், நெய்தல் அங்காடி, அம்மா சொல்லுங்கம்மா, அப்பா நல்லா அழகா நல்ல மீனுமா 1.5 கிலோப்பா விருந்தாளி, சரிங்கம்மா, முகவரி சொல்லுங்கம்மா, சரி, வெட்டி அழகாக அப்படி எங்கால் போட்டு அழகாக கொண்டு கொடுத்து வந்துடுவான். யாருமே? Government employee, government employee, government employee. நீ 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்ன மோடி எப்படி கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? உன்ட ஃப்ளைட்டில் சொந்தமா அதில் வேலை செஞ்சிருப்பான். தொடர் வண்டி இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் தனியார் கொடுத்துட்டு எப்படி? இப்போ ராணுவ வீரர்லாம் நம்ம நினச்சிருக்கேன் கவர்மெண்ட்டுன்னு 100 விழுக்காடு அந்நிய முதலீடு. ஏய், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். துப்பாக்கி ஆட்ட வாங்கினேன், பீரங்கி ஆட்ட வாங்கினேன், ரபேல் போர் விமானம் பிரான்ஸ்ட்டு, பீரங்கி இஸ்ரேல்ட்டு, துப்பாக்கி ரஷ்யாட்ட, இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்றா வாங்கி யாரோட சண்டை விட்டு நீ காப்பாற்ற போற? பேச மாற்ற. கச்சத்தீவை திருப்பி எடுப்பேன் தேர்தல் நேரத்தில் அப்படி வீரமா பேசுற நீங்க அருணாச்சல பிரதேசத்துல 11 மாவட்டங்களுக்கு, சிரிக்காத, 11 மாவட்டத்திற்கு மேல பல மலைகளுக்கு பேர் வச்சு, சீனாவில் பேர் வச்சு 30 இடத்துக்கு மேல அவன் போர்டு வச்சு போயிட்டான், பலகை வச்சு போயிட்டான் சீனா. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து சீனாவுக்குள்ள வர்றதுக்கு யாருக்கும் பாஸ்போர்ட் விசா தேவையில்லை. ஓ நாடு அருணாச்சலம், ஏன் நாடு வான்ட்டான். ஏன் அந்த வாய்ஸ் ஒண்ணு காணும்? ஏன் அமைதியா இருக்கிய? ஆசாத் காஷ்மீரை மீட்போம், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், அருணாச்சல பிரதேசத்துக்கு ஒரு தடவை சொல்லுங்களேன். ஏன் உண்மையிலேயே ராணுவம் வச்சிருக்காங்க. நீ ஆள் யோசிச்சு பாருங்க. இந்திய ராணுவ வீரன் எல்லையில் கழுத்து அறுத்து கொலை செய்து வந்தது. அப்ப அம்மா சுஷ்மா சுவராஜ் பாதுகாப்புத்துறை அமைச்சர். கழுத்து அறுத்து எப்படி கொன்ன? எங்க எங்கால கையில தான் துப்பாக்கி இருக்கும்ல, ஏன் சுடலை? துப்பாக்கி இருந்தது, ஒரு பெட்டி இருந்தது, அதுல தோட்டா இல்லை. அவன் அது எதிரி வந்தான், எதிர்வினை தாக்குதல் இல்லாமல் சும்மா நின்று துப்பாக்கி வச்சு எதுக்குடா ஒரு தோட்டா வீணாக்கணும்னு கத்தி வச்சு கழுத்தறுத்து போட்டு போயிட்டான்.